லவ் மேரேஜா அரேஞ்ச்ட் மேரேஜா சார் உங்களுது?
நாங்கள் நான் வந்து ஒன்பது வயசு அவ ஆறு வயசு, அதுலேருந்து ஒன்றா வளர்ந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டேன்.
அப்பா, ஆ வீட்ல எல்லாம் ஈஸியா இருந்ததா இல்லைன்னா அதாவது?
ஸோ ஈஸி தான் எனக்கு வந்து அவங்க க்ளோஸ் ரிலேஷன் தான்.
ம்.
ஸோ அதனால் ரெண்டாவது நீங்கள் நம்புறீங்களா, இருபத்தி ரெண்டு வயசில் நான் கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஓ.
எவ்வளோ ஒரு யூஸ்லெஸ் ஃபெலோ நான். காரணம் என்ன, ஃபில்ம் இன்ஸ்டியூட்டில் படித்து வெளியே வந்த உடனே சினிமா ஒரு வீடு ஒரு உலகம் வந்துச்சு. எனக்கு அப்போ நிலைமைகள் புரிஞ்சு போச்சு. அதே நம்ம வந்து இவ்வளோ எங்கே விட்டுட்டு போகிறோமோ, தப்பாக போயிடுவோமோன்னு எனக்குள்ளே நான் முடிவு எடுத்து நேராக வீட்டுக்கு போய் கல்யாணம் ரெடி பண்ணுங்கன்னு பண்ணிட்டு கூப்பிட்டு வந்துட்டேன். Seventy nine I started my family here.
ம். So அதுக்கு நடுவுல நீங்க சொன்னீங்க ஃபைனான்சியல் நிறைய லோஸ் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு, அண்ட் ஒய்ஃப் என்கரேஜ் பண்ணதாவும் சொன்னீங்க.
ஆமாம்,
எப்படிப்பட்ட ஒரு சப்போர்ட்டா இருந்திருக்காங்க சார்?
என்னைக்கு வீட்டில் என்ன இருக்குன்னு நான் கேட்டதில்லை, நான் கடைக்கு போனதில்லை, நம்ப மாட்டேங்க. நானாக கடைக்கு போய் வாங்கினது கிடையாது. எந்த பொருளும் வீட்டுக்கு வேண்டிய பொருள்கள் பேங்க்குக்கு போக மாட்டேன், எல்லாமே அவங்க தான்.
எல்லாமே அவங்க தான்.
என் பேரில் அக்கௌண்ட் இருக்கும், அவங்க பேரில் அக்கௌண்ட்டு அப்போயே ஆரம்பிச்ச அக்கௌண்ட்டு. நான் போக மாட்டேன். காசு வந்தால் இப்படி கொடுத்துருவேன், செக்கு வந்தால் இப்படி கொடுத்துருவேன். அவங்க அதில் எப்படி அவங்க he manages, ரெண்டு பசங்க, படிப்பு எல்லாமே. சிக்ஸ் மந்த்ஸ் வாடகையே கட்டலை.
அந்த மாதிரி நிலைமைகளும் இருந்திருக்கா சார்?
யா வீட்டு ஓனர் வந்து நான் கொஞ்சம் காலைல ஒரு வாரம் நான் லேட்டாக எழுந்துக்குவேன், என்ன சார் அப்படிம்பேன். அந்த குரல் பார்த்து ஒரு நல்ல மனிதர், சார் அப்படி ஒன்றும் எங்கே போகாது சார். சரி, அப்போ கூட என்னால் யாரோ கூப்பிடுவாங்க, ஷூட்டிங்கு போய் எனக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைங்கிறது யாருக்கும் சொல்லாமல் திருப்பி வந்த காலங்கள் உண்டு.
இந்த வீடு பத்தின மெமரிஸ் உங்களுக்கு, இந்த வீட்டுக்கு எப்போ நீங்க வந்தீங்க, அந்த மெமரிஸ் ரீகால் பண்ண முடியுமா சார்?
நான் நான் இந்த வீடு வாங்கி அரௌண்ட் தேர்ட்டி இயர்ஸாக இருக்கும். அஃப்கோர்ஸ் தேர்ட்டி இயர்ஸ்ன்னா நான் ஃபஸ்ட்டு வாங்கினா என்னுடைய ப்ராப்பர்ட்டி. பட் நான் நடிகனாக சம்பாதிச்சது வாங்கலை, நான் வியாபாரம் செஞ்சு சம்பாதிச்சது தான் இந்த வீடு. எதுக்கு இது சொல்கிறேன்னா அண்டர்லைன், சினிமாங்கிறது தட்டு ஒரு நடிகன், நடிகனே இல்லைங்க, டைரக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் நான் பார்த்தேன் என்னோடய ட்ராவலிங்கில். இது வந்து இது வந்து ஒரு இது நம்பி வாழ்கிற ஒரு தொழிலே கிடையாது. நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஐ மே ராங் அகைன். அப்போது ஒரு ஹீரோ கையில் மட்டும், ஒரு நடிகன் கையில் மட்டும் இருந்தால் எல்லா படங்களும் சக்ஸஸ் ஆகணும்ல, ஆகணுமா இல்லையா?
ம். கண்டிப்பா சார்.
ஆன்சர் எல்லாம் நீங்கள் கேட்க சைலண்டாக இருக்கக்கூடாது.
கண்டிப்பா சார்.
ஸோ ஒரு ஸ்டேஜில் எனக்கு தெரிய வந்தது, இது நம்ம இது சரிப்படாது,
எ- எதனால சரிப்படாதுன்னு யோசிச்சீங்க சார்?
இங்கே மரியாதை இல்லை, மார்க்கெட்டுக்கு தான் இங்கே மரியாதை, மனிதனுக்கு இல்லையே. நான் I don't accept that. ஏன்
உங்களுக்கு உங்களை டைரக்டா வந்து டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணதுனால?
டைரக்டாக இல்லை, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல.
ம்.
என்ன யாரும் டைரெக்டாக ரெஸ்பெக்ட் பண்ணால் நான் அடிச்சுட்டு வெளியே வரக்கூடிய மைண்ட் செட் எனக்கு. அடிக்க முடியலன்னா சைலண்ட்டாக வெளியே வரக்கூடிய மைண்ட் செட் எனக்கு வந்து. இது அது என் பொறக்க பிறக்கும்போது வந்து திமிரு கிடையாது. அதே மார்க்கெட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். போன படம் உங்களுக்கு ஹிட்டாக இருக்கும், அதுக்கு முன்னாடி நான் ரெண்டு ஃபெயில்யூராக இருக்கலாம். ஓகே, நீயும் நானும் சேர்ந்து நடிக்கிற, நானும் இறங்க வரேன், நீ இறங்குற, உன்னை தாங்குவாங்க.
ம்.
அதை தாண்டி அப்பா அதை பார்த்தா நமக்கு
உங்க உங்க கூட இருக்கிறவங்களோட நீங்க இருக்கும் நீங்க பார்த்த விஷயங்கள் இதெல்லாம்.
என்ன என்னன்னு சொல்லாதுங்க. பார்த்த விஷயங்கள் எனக்கு நடந்திருக்காங்கிறது வேற.
ஆ.
நான் போனதானே, நான் போக மாட்டேன் ஃபர்ஸ்ட் திங்.